ஃப்ரெண்ட்ஸ், வயலில் நடந்து போயிட்டுருக்கோம் நம்ம. ரொம்ப நாள் ஆகுதுங்க. எங்கள் வீட்டுக்கு போனால் கூட போக முடியாது. ஏன்னா அங்கே வயலில் ஆளுங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. இது கொஞ்சம் தெரியாத ஆளுங்க தானே, ஸோ அதனால். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பணத்தை பற்றி தான் பேச போகிறேன். நிறைய மனுஷங்களுக்கு பார்த்திங்கன்னா பணங்கிறது வந்து வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்கங்க. எனக்குமே நானுமே ஒரு காலத்தில் என்ன நினச்சேன் அப்படின்னா, பணம் இல்லாமல் வாழ முடியாது, பணம் இருந்தால் தான் மதிக்கிறாங்க. அது என்னமோ உண்மை தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அது நான் பொய்ன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்துட்டு பணம் மட்டுமே வாழ்க்கைன்னு சில பேர் நினச்சிட்ருக்காங்க. அப்படி நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோவே நான் போட்டுட்ருக்கேன். என்ன அப்படின்னா, பணம் எதுக்கு தேவை? நம்ம தேவைக்கு தான் தேவை. இப்போ எனக்கு இன்றைக்கி சாப்பிட்ணும், ரெண்டாவது வந்து என்னோடய தேவைகளுக்கு தான் நான் ஒரு நல்லது கெட்டது இந்த மாதிரி சில விஷயங்கள் படிக்க வைக்கணும், இது மாதிரி விஷயத்துக்கு தான் நமக்கு பணம் தேவைப்படுது. ஓகே, அதுதானே உண்மை. ஆனால் பார்த்தீங்கன்னா பணம் இருந்தால் தான் மதிக்கிறாங்க. இல்லைன்னா மறுக்காதீங்க. லேடிஸ்க்கு தெரியும், மோஸ்ட்லி லேடிஸ்க்கு தெரியும். ஏன்னா ஒரு கல்யாணத்துக்கு நீங்களே போங்க, கல்யாணம்னு கிடையாதுங்க, எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணால் போங்க, நிறைய நகை போட்டுட்டு நல்ல ஒரு பட்டு புடவை கட்டிக்கிட்டு நல்லா லக்ஸுரியாக போயிட்டு இறங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பார்த்து பேசுவாங்க. இதுவே ஒன்றுமே போடாமல் நீங்கள் அந்த இடத்துக்கு போய் பாருங்கள், ஒருத்தவங்க கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. அது வந்து முட்டாள் செய்கிற வேலை. உண்மையாகவே சொல்லணும்னா முட்டாள் செய்கிற வேலை அது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, போட்டிருக்க நகைலாம் வந்துட்டு பேசாதுல்ல, மனுஷங்க தான் பேசுவாங்க. அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. என்ன சொல்கிறது, மனுஷங்களுக்கு மதிப்பு கொடுங்க முதல்ல, சரியா? நீங்கள் என்ன வேணால் திட்டிக்கோங்க, நான் அதை பற்றி கவலைப்படல. இது என்னோடய வலியை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். எனக்கு நடந்ததோ இல்லையோ, இல்லை வேறு யாருக்கு நடந்ததோ இல்லையோ, நான் பார்த்த விஷயங்களை தான் போட்டுட்ருக்கேன். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பணத்தை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்காதிங்க. பணம் இருந்தால் உண்மையாகவே இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு என்ன தெரியுமா பண்ணுறாங்க, உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள்ட்ட வேறு மாதிரி பேசுகிறாங்க. பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வேறு மாதிரி நடந்துப்பாங்க. அதுதான் உண்மையாகவே அதுதான் நிஜமாக இருக்குது. நல்லா உங்கள்கிட்ட பேசுகிறாங்களா? இன்னொரு விஷயம், நல்லா ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிங்க, உண்மையாக இருக்காங்களா? உண்மையாக கிடைக்கிற ரிலேஷன்ஷிப் சத்தியமாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. நான் அனுபவப்பட்டிருக்கேன். நம்மக்கிட்ட எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. எல்லாருமே சொல்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் அம்மா சொல்கிறேன், அக்கா தங்கச்சி சொல்கிறேன், எல்லா ரிலேஷன்ஷிப் தான் சொல்லிகிட்ருக்கேன். நம்மக்கிட்ட ஒருத்தவங்க உண்மையாக இருக்காங்க, எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த உறவை தக்க வச்சுக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் ஒரு பெரிய கிஃப்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்போல்லாம் பார்த்திங்கன்னா யாரும் நம்மக்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுறது கிடையாது. நானுமே சில விஷயங்கள் தப்பு பண்ணியிருக்கேன். நம்மக்கிட்ட என்கிட்டயும் சில உறவுகள் பார்த்திங்கன்னா நான் நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருப்பாங்க. நம்ம போய் அதை தேவையில்லாமல் அடுத்தவங்கள்ட்ட சொல்லி அதெல்லாம் தேவையில்லை நமக்கு.
என்னென்னா, நம்மக்கிட்ட உண்மையாக இருந்தாங்கன்னா, நம்மக்கிட்ட ஒன்று ஷேர் பண்ணுறாங்கன்னா அதை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவங்களுக்கு உண்மையாக இருங்க. இது அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி தான், அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி தான், நம்ம ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் உண்மையாக ஒரு உறவு கிடச்சதுன்னா தக்க வச்சுக்கோங்க. பணத்துக்காக என்றைக்கும் பின்னாடி போய் பணத்தை பின்னாடி போய் நிற்கவே நிற்காதீங்க. சத்தியமாக அது நிரந்தரமாக இருக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பணத்தை இந்த பணக்காரவங்களாம் இருக்காங்கங்க. நான் சொன்னேன்னா பெருசாக போயிட்டே இருக்கும். நான் காலேஜ் படிக்கும்போது லாஸ்ட் இயரு தேர்ட் இயரில் வந்து எங்களுக்கு வந்து ரூம் எடுத்து தங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தது. ஹாஸ்டலில் இருந்தோம். லாஸ்ட்டு வந்து நிறைய வெளியில் போகிற மாதிரி இந்த ப்ராக்டிக்கலு அப்புறம் இந்த இதெல்லாம் நடக்கும்ல, அதனால் நிறைய வேலை வெளியில் இருந்ததுனால நமக்கு வந்துட்டு ஹாஸ்டலில் பெர்மிஷன் தர கொஞ்சம் இது பண்ணாங்க. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு 3 மாதம் 4 மாதம் கிட்ட ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். தங்கியிருக்கிற காலத்தில் பார்த்திங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு, அதாவது நான் எங்களுக்கு ரூம் கொடுத்தவங்க பார்த்திங்கன்னா செம்ம வசதியானவங்க. ஒரு 5 பேர் அண்ணன் தம்பி, மில், அவங்களுக்கு இல்லாத பிஸ்னஸே கிடையாது. அவ்வளோ ஒரு பணக்காரவங்க. நீங்கள் சும்மாவே வந்து தங்கிக்கிங்கம்மா, எங்களுக்கு வந்து இதே கொடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் கம்மியாக 1000 ரூபாயோ என்னமோ கொடுத்துட்டு இந்த ரூமில் தங்கியிருந்தோம். சும்மா சின்ன ரூம் தான் தங்கியிருந்தோம். அது எதுக்காக சொல்ல வரேன்னா, அவங்க பிறவியிலேருந்தே பணக்காரவங்க. அதனால் அவங்க எப்படின்னா, அவ்வளோ நம்மளை வந்து எப்படி என்னம்மா சாப்பிட்டீங்களா, அவ்வளோ ஒரு சூப்பராக நம்மள்ட்ட பேசுவாங்க. சாப்பிட்டியாம்மா, ஏதாவது வேணுமாம்மா, அந்த பணி அவங்க அப்படி பேசணும்னு நம்மக்கிட்ட அவசியம் கிடையாது. ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அந்த ஒரு பாசம் அக்கறை அந்த மாதிரி இருப்பாங்க. வசதியாக இருந்தால் எப்படி இருப்பாங்க, திமிராக இருப்பாங்களா, அது மாதிரிலாம் கிடையாது. அதனால தாங்க அவங்கள்ட்ட பணம் நிரந்தரமாக இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கொஞ்சோண்டு காசை பார்த்துருப்பாங்க, இல்லை எப்படியோ வசதியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு திமிராக இருப்பாங்க. அது வந்து நிலைக்கவே நிலைக்காது. பணத்தை பற்றி நிறைய பேசலாம். எனக்கு அனுபவப்பட்ட விஷயங்களை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொருத்தவங்க வந்து இது மெயினாக பணம்ங்கிற டாபிக் எதுக்காக எடுத்தேன்னா, என்னோடய சப்ஸ்கிரைபர் நேம் நான் மறந்துட்டேன். அவங்க நேற்று மெசேஜ் போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்கன்னா, நான் லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப கடன் இருக்குது, ரொம்ப அவமானப்பட்டேன்ற மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பணம் ஒன்று தான் பெருசாக தெரியுது. அது இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை வாழ முடியும், வாழ்க்கையை நம்மளை மதிப்பாங்கங்கிற மாதிரி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அதெல்லாம் கிடையாதுங்க. நல்ல மனுஷங்களை சம்பாதிக்கணும். அதை நான் உணர்ந்துட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல மனுஷங்கன்னா என்ன தெரியுங்களா, நம்ம மேலே உண்மையான பாசம், நம்மக்கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணுறது, இதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த அந்த உறவுகளை மட்டும் தக்க வச்சுக்கோங்க. மற்ற உறவுகள் நம்ம கூட இருந்தாலும் வேண்டாம், இருக்கவும் வேண்டாம், இருக்கணும்னு நினைக்காதீங்க. அப்படியே வச்சுக்கிட்டாலும் ஏன்னா என்ன அப்படின்ற ஒரு இதில் தள்ளி விட்டுருங்க. மற்றபடி அந்த மாதிரி உறவு கிடச்சுன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், ரேருங்க, அதெல்லாம் தக்க வச்சுக்கோங்க. வேறு என்ன சொல்கிறது, பணத்தை பற்றி நம்ம நிறைய போடலாம். என்னோடய ஆதங்கம், ஏன்னா நிறைய விஷயத்தை நான் அடிபட்டிருக்கேன், அதனால தான் சொன்னேன். Okay friends, bye.